அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது. நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தற்போதைய சூழல்ல படாத பாடு படாத அவஸ்தை பட்டுட்டு இருக்க மேஷராசி அன்பர்களே, ஏன்னா ஒரு சில மேஷராசி அன்பர்கள் நம்ம தனியாவே வாழ்ந்துடலாமா, சுத்தி உள்ளவங்கெல்லாம் நயவஞ்சகர்களாகவும் பச்சோந்தியாவும் இருக்காங்க அப்படின்னு வேதனைப்படுறாங்க. மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி மாதிரி குடும்பத்துல பிரச்சனை, வேலையிலையும் பிரச்சனை, பர்சனலாகவும் பிரச்சனை, தன்னுடைய மனசுல இருக்க பிரச்சனையை யாருக்கிட்ட சொல்லி அழறதுன்னு தெரியாம அவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே சரியாகணும் அப்படின்னு வேலை பார்க்கும் இடத்துல கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. ஏன் கஷ்டப்பட்டு என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவிகளை செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா வீட்டுல கணவனோ மனைவியோ கஷ்டப்படுத்தினா எப்படி இருக்கும்? வாழ்க்கையில நிம்மதிங்கிறதுக்கு ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி மூன்று பேர் ரொம்ப முக்கியம். உங்க தாய், தந்தை, உடன் பிறந்தவர்கள், தன்னுடைய திருமண உறவு, இந்த மூன்றும் ரொம்ப முக்கியம். இந்த மூன்று உறவுகளுமே நம்மளை காயப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, நம்ம கிட்ட இருந்து ஏதாவது லாபம் கிடைக்குமான்னு எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு இருந்தா அவங்க மனசு எவ்வளோ வலிக்கும், எவ்வளவு வலி வேதனைகள் மனசுல இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அப்படிப்பட்ட கஷ்டங்களை தான் மேஷராசிக்காரங்க அனுபவிக்கிறாங்க. மேஷராசி காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் ராசி. அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ ராசி. சுக்கிர பகவான் குடும்ப ஸ்தானாதிபதியாகவும் கலத்திர ஸ்தானாதிபதியாகவும் வருவார். இதனால மேஷராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பும் சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனா அந்த எதிர்பார்ப்பை ரணகலமாக்கி கஷ்டப்படுத்தி வேரோடு சாய்க்கிறாங்க பாருங்க. ஒரு நல்ல மரம் தண்ணி ஊத்த ஊத்த மேல வளர்ந்து வந்துட்டே இருக்கும். ஆனா அது செடியா இருக்கும் போதே அதை வெட்டுனா அந்த பாவம் எப்படியோ அதே மாதிரி மேஷராசிக்காரர்களை துன்புறுத்துனா பாவம் வரும். ஏன் இவ்வளோ சொல்றோம்னா, இலகிய மனம் கொண்டவர்கள் மேஷராசிக்காரங்க மென்மையா இருப்பாங்க, ரொம்ப உண்மையா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அன்பு ஏமாற்றத்தை கொடுக்கும். கஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு பல வருஷமா போராடி ஒரு லவ் பண்ணுவாங்க. அந்த போராட்டம் அவங்களுக்கு கடைசியில அசிங்கத்தை கொடுக்கும். ரொம்ப எதிர்பார்ப்பு, யோசனை இதெல்லாம் அதிகமா இருந்து சிந்திச்சு ஒரு முடிவெடுத்து திருமணம் பண்ணுவாங்க. அந்த திருமணம் முதல் நாள்லயே கசந்து போயிடும். 15 வருஷம் 20 வருஷம்னு வாழ்ந்த உறவுகள் கூட மேஷராசியை ஏமாத்துறாங்க. ஏன் 50 வயசுல கூட மேஷராசிக்காரர்கள் கிட்ட இருந்து கூட இருக்கவங்க சொத்தை தான் எதிர்பார்க்கறாங்க. ஒரு ஆறுதலுக்காக மேஷராசிக்காரங்க வாழறாங்க. ஆனா மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எல்லாருமே அவங்க யூஸ் பண்ணிக்க பாக்குறாங்க. இன்னமும் வெளிப்படையா சொல்லணும்னா மேஷராசிக்காரர்கள், குறிப்பா பெண்கள், தன்னை சேஃப்டி பண்ணிக்கணும், வாழ்க்கையில தன்னை பாதுகாத்துக்கணுங்கிறதுக்காக தான் இரண்டாம் திருமணத்தை நோக்கி போறாங்களே தவிர எந்த விதமான ஆசையும் அவங்களுக்கு கிடையாது. ஆனா இவங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஆறுதலுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு பணமோ நகையோ யாருமே சும்மா கொடுத்துட மாட்டாங்க. இவங்களும் அவ்வளோ சீக்கிரத்துல அதையெல்லாம் எதிர்பார்த்துட மாட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட ஒரு விஷயம் இருக்குன்னா எப்படியாவது நைஸா பேசி இவங்க கிட்ட இருந்து மட்டும் ஏமாத்திட்டு போயிடுவாங்க. மேஷராசிக்காரர்களை எல்லாருமே ஏமாத்துறாங்க. ஏன் தெரியுமா? அன்புங்கிற ஒரு வில்லெடுத்து எய்துனா மேஷராசிக்காரங்க ஈஸியா ஏமாந்துருவாங்க. உண்மையா பேசுனீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஒரு விஷயத்துல இருக்கக்கூடிய சில நுணுக்கமான விஷயங்களையும் சரி, அறிவு சார்ந்த சில தகவல்களையும் சரி, எங்கேயுமே கசிய விடாம இருக்கவங்க அன்புல ஏமாந்துருவாங்க. தன்னுடைய வாழ்நாள்ல மேஷராசிக்காரங்க எங்க ஏமாந்துருக்காங்கன்னு பார்த்தா பெருசா எங்கேயும் ஏமாந்துருக்கவே மாட்டாங்க. சொந்த உறவுகள், சொந்த நட்பு, சொந்த பசங்க கழுத்தறுத்திருப்பாங்க. ஏமாந்திருப்பாங்கன்னு சொல்லக்கூடாது, கழுத்தறுத்திருப்பாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க பொன்முட்டையிடும் வாத்துங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் இவங்களை கஷ்டப்படுத்தினா எவ்வளோ வலி வேதனைகள் இருக்கும். மேஷராசிக்காரர்களை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, மனசுல தீர்க்கமான ஒரு முடிவு கொண்டவங்க. இந்த தீர்க்கமான முடிவுகள் கொண்டவர்களை தவறான பாதைக்கு கொண்டு போறவங்க யாருன்னா சுத்தி உள்ளவங்க தான். இவங்களை எப்படியாவது நம்ம மாட்டி விடணும், எப்படியாவது தப்பு பண்ண வைக்கணும், அதுல குற்றம் குறை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க கூட இருக்கவங்க. தன்னுடைய வேலை உண்டு, தன்னுடைய வாழ்க்கை உண்டுன்னு இருந்தா கூட நிம்மதி மேஷராசிக்காரர்களுக்கு பெருசா கிடைக்காதுன்னு தான் சொல்லணும். வாழ்க்கையில 2025க்கு முன்னாடி மேஷராசிக்காரர்கள் நிம்மதியா தூங்குனது கிடையாது, சாப்பிட்டது கிடையாது, சந்தோஷமா அடுத்தவங்க கிட்ட பேசினது கிடையாது. எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து யாருக்காக வாழறோம்னு ஒரு கேள்வியோட வலி வேதனையோட தினமும் ஓடிக்கிட்டு உழைச்சிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியணும். சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்து தான் மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையே இருக்கு. ஏன்னா மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிரதசா இல்லாம இருக்காது. அப்போ அந்த சுக்கிரதசால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி உங்க 7ஆம் இடத்துல சுக்கிரன் தனிச்சு இருந்தா நிறைய மேஷராசி அன்பர்கள் கண்டிப்பா காதல்ல தோல்வி அடைவாங்க. உங்க சுயஜாதகத்துல கேதுவோட சுக்கிரன் சேர்ந்திருந்தா உங்களை ஏமாத்தி யூஸ் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில தூக்கி எறிவாங்கங்கிறது உண்மை. லக்னத்துல சுக்கிரன் இருந்து 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா ஒரு பெண்ணால உங்க வாழ்க்கையில 100% பிரச்சனை வருங்கிறது உண்மை. லக்னத்துல செவ்வாய் இருந்து உங்க சுயஜாதகத்துல 7ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இணைந்திருந்தால் தவறான பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும்ங்கிறது உண்மை. 11ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது இருந்து செவ்வாய் பார்வை பெற்றா இரண்டாம் திருமணம் நிச்சயம் உண்டு. உங்க 4ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இணைவு இருந்து உங்க 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கும்போது இரண்டாம் திருமணம் உடைக்கப்படும். முதல் திருமண வாழ்க்கையே நல்லபடியா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில நம்ம லவ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, கூட இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஏன் நம்மளை ஏமாத்துறாங்கங்கிற ஒரு விஷயம் மனசை உறுத்தும். நிறைய மேஷராசிக்காரங்க இரண்டாம் திருமணத்தை அவங்களுக்காக முன்னெடுக்க மாட்டாங்க. நான் இன்னொரு கணவனோட வாழணும், இன்னொரு மனைவியோட வாழணும் அப்படிங்கிற முடிவை எடுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய கணவனோ இவங்களுடைய மனைவியோ இன்னொருத்தவங்க கூட போய் கல்யாணம் பண்ணிக்கும் போது அந்த லைஃபை விட்டு வெளியில வர மாதிரி ஒரு சூழ்நிலை, அந்த குழந்தையையும் அவங்களுடைய அன்பையும் அவங்களுடைய நம்பிக்கையையும் எடுத்துக்கிட்டு வெளியில வரும்போது நமக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும் இல்லையா? அது நம்மளுடைய சந்தோஷத்துக்காக இல்லைன்னா கூட நம்ம சேஃப்டிக்காகவும் நம்ம குழந்தைகளுக்காகவும் இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நிறைய மேஷராசி அன்பர்கள் இரண்டாம் திருமணம் செய்யறாங்களே தவிர சொத்தோ இல்ல ஆசையோ இல்ல சந்தோஷத்துக்காக பண்ண மாட்டாங்க. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் கிளியரா சொல்லணும்னா, குலதெய்வ வழிபாடு மேஷராசிக்காரர்கள் செஞ்சா அவங்க வாழ்க்கையில இரண்டாம் திருமணம் பெரும்பாலும் இருக்கவே இருக்காது. அதாவது இவங்களால இரண்டாம் திருமணம்ங்கிறது ஏற்படாது. மேஷராசிக்காரர்களுடைய தசா புத்தியில சுயஜாதகத்துல சுக்கிர புத்தி நடக்கும்போது அதிகமா பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தா குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் குறையும். ஏன் இந்த குடும்ப உறவுகள் பத்தி சொல்லணும்னா, குடும்ப உறவுகள் உங்களை ரொம்பவே காயப்படுத்துவாங்க, ரொம்ப வலிகளை கொடுப்பாங்க. தன்னுடைய கணவனோ தன்னுடைய மனைவியோ தன் மீது சந்தேக பார்வை பார்க்கும்போது ரொம்பவே மனசு உறுத்தும் இல்லையா? அதுவும் மேஷராசிக்காரர்கள் தப்பி தவறி கூட கன்னிராசிக்காரர்களையோ விருச்சக ராசிக்காரர்களையோ கல்யாணம் பண்ணிடாதீங்க. அப்படி கல்யாணம் பண்ணீங்கன்னா சந்தேகமும் நம்பிக்கையும் இல்லாம வாழ்க்கை இருந்தா அந்த வாழ்க்கை வாழறதே வேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். வாழ்க்கையை யாருக்காக வாழறோங்கிறத விட நம்ம வாழற வாழ்க்கை நிஜமானதா ஒரிஜினலா இருக்கணும் இல்லையா? மேஷராசிக்காரங்க விட்டு கொடுத்து வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க, உங்களுக்காக சிந்திக்க பாருங்க, உங்க ஹெல்த்துக்காக சிந்திங்க, நீங்க சாப்பிட்றதுக்காக சிந்திங்க, உங்க வாழ்க்கைக்காக சிந்திங்க. ஓப்பனா சொல்லணும்னா அடுத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து ஏமாறுறதுக்கு நீங்க அந்த பணத்துல ஏதாவது நகை வாங்கி சந்தோஷமா இருங்க, உங்க கடன் அடைங்க, நீங்க சந்தோஷமா இருங்க. அடுத்தவங்களுக்காக உங்க சந்தோஷத்தையும் உங்க தூக்கத்தையும் கனவுகளையும் தொலைச்சிடாதீங்க. சுத்தி உள்ளவங்க எப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இனிமேலாவது உங்க வாழ்க்கைய சரியா வாழ பாருங்க. உங்களை மத்தவங்க 4 முறை சந்தேகப்பட்டாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு முறையாவது அவங்கள நீங்க சந்தேகப்படுங்க, தப்பே கிடையாது. வாழ்க்கையில இரண்டாம் திருமணம்ங்கிறது ஒண்ணு இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனா அதையும் தாண்டி உங்களுக்கு இரண்டாம் திருமணம் இருக்கும் பட்சத்துல பரிகாரங்கள் செய்து வாழ்க்கையை சுமூகமா வாழ கத்துக்கங்க. உங்க வாழ்க்கையில மூன்றாம் நபர்களுடைய தலையீடு காரணமா பிரச்சனை இருந்தா அதுல இருந்து வெளியில வர முயற்சி பண்ணுங்க. அதுக்கான வழி என்னவோ அதை நீங்க செய்யுங்க. 2025 ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் முயற்சி செஞ்சா வாழ்க்கையும் குடும்பமும் சுமூகமா இருக்கும்னு நம்பலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பொது பலன்கள். இது 20% தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி, உங்க ஜனன கால ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா டிஸ்பிளேல கொடுத்திருக்க ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.